யாருமே டேய், கொண்டு பாட்டியா
எஜமா சிறப்பாக கலந்து விட்டேன்.
சமாளிப்போம்
எதுல கலந்துக்கிற?
சில விஷம் கலந்திருக்கின்றேன்.
அப்படியா? கூப்பிடுறான் கச்சிதமா மட்டும்னா சரியா?
ஆமா, ஆகட்டும்.
விஜயா
யா
நண்பா.
நண்பா வா நண்பா, உனக்காக உட்காந்து சாறு வச்சிருக்கேன்.
என்ன? ஏ ஏ முக்கணி சாறு இவ்வளவுதானே?
ஒரு வாட்டி அருந்து விடு. ஆமா, பிறகு சாப்பாடு சாப்பிடலாம். ஆமா.
சரி கொடுங்க. டேய் குடாண்டா. என்னடா?
டேடா
ஏ குடு. என்னடா?
டேடா பண்ண பாயா.
டேய்
ஐயோ,
ஒன்னு சாப்பிடுவா இல்ல வச்சிருவா?
சாப்பிடு சாப்பிடு.
டேய் குடு,
நீங்க சாப்பிடுங்க.
நண்பா இருவரும் இருந்தலாம் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. ஏய் டேய் சுவையா இருக்கிறது.
என் கையாலே பெயின் சேர்த்து நானு.
டேய் விசஞ்சிடா.
டேய் கொடுத்துக்கிறோம் கொடுத்துக்கிறோம். பொறுமை.
என்ன இரும்புடா?
என்னடா அது தொண்டல கரங்கரம்.
ஐயோ, என் கையால தான் பெயிஞ்சா நல்லா இருக்கும்.
டேய் யாரு கையால பெஞ்ச?
வைரஸ்
டேய் கையில கலந்து வச்சியா?
கத்த முத்துட்ட இன்னும் கொஞ்ச நேரத்துல மயக்கம் போட்டு ஊத்தி செத்துருவான் பாரு.
மாத்திக்கிட்டு கூட போறப்பியா?
நான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னடா ஆச்சு உன் மன்னருக்கு?
என்னடா நெஞ்சில கரங்கரம் இந்த கண்ணுல இழுத்துதே.
கண்ணு இருக்குதா? உனக்கு ஒண்ணும் தெரியலையா?
எனக்கு ஒன்றுமே இல்லையே.
நல்லா இல்லையா?
நல்லா இருக்கண்டா.
ஒன்னே ஆகாத அவன் சாவ. என்னடா
சௌதாடா.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
விஜயா, உனக்கு முக்கல் சாறு கொடுத்து நிறுத்தி விட்டாயா?
ஆமா.
உனக்கு கொடுத்தது விஷமாடா விஷம்.
அடா பாவி, நண்பன் என்று ஏற்றுக்கொண்டு உன்னுடைய நாட்டில் இரவு தங்கினேனே, எனக்கு விஷத்தை கொடுத்தாயா?
ஆமாண்டா,
ஆனால் விஷத்தை கொடுத்தாய், நான் நன்றாக இருக்கின்றேன்.
என்ன சிறிது நேரத்துல உயிர் போ.
என்னடா?
விஜயா, உன்னை பயந்து உயிர் போல.
செத்துருவான் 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 செத்துருவான்.
எனக்கு ஒண்ணு. விஜயா, ஐயா,
என்னடா ஆச்சு? என்னாச்சு? டேய் உனக்கு என்னாச்சு?
விஜயா, விஜயா, உனக்கு விஷத்தை கொடுத்தேனே, அந்த விஷத்தை நானே அருந்து விட்டேனே.
என்ன பாவி?
உன்னை சிறு நேரத்தில் என் உயிராகப்பட்டது போக போகின்றது. விஜயா, நான் இருந்த பிறகு இந்த நாட்டை நீதான் ஆள வேண்டும்.
என்ன இந்த நாட்டையா?
ஆமா விஜயா, நான் இறக்க போகின்றேன்.
ஏய்
என் நாட்டை நீதான் ஆள வேண்டும்.
ஆடா பாவி,
இருங்க
ஆடா பாவி, மன்னன் என்று பாராமல் விஷத்தை கொடுத்து விட்டாய். ஆடா பாவி, இவன் இறந்து விட்டானே, என்னடா செய்வது?
சாப்பிடுங்க, சாப்பிட்டோம்.
ஏன் விஷத்தை கொடுத்த?
முதல்ல ஒன்னும் சாவடிக்க பார்த்தானே, சாப்பிடுங்க. விஷத்தை நான் தான் மாத்தி கொடுத்தேன்.
ஆமா, ஏய் பார்த்தாயா, தன்வினை தன்னையே சுடும்.
சாப்பிட்டுங்க. திட்டு தண்ணியை சொல்லும்.
இவன் இறந்து விட்டான்.
என்ன வேலை செய்யறான்?
ஆனால் இவன் ஆண்ட நாட்டை நான் ஆள வேண்டுமா? சரி, சில நாட்கள் இந்த நாட்டை நான் ஆளுகிறேன். அதை இவனை எடுத்து அடக்கலம் செய், அடக்கலம் செய்துட்டு வாடா.
டேய், எம்மா ஆட்டம் போட்டான் ஆளு. வந்த உடனே அவன் ஜவுத்துல, டேய் அவன் ஜவுத்துல அடிக்கிறான் வந்து. ரெண்டு டபுள் உயுமா, டபுள் அடி. என்ன டபுள் அடிக்கிறான்? டேய் எந்திர டேய். ஆமா இல்ல, சேர்த்து போட்டு போட்டான் அவன். என்ன ஆட்டம் ஆடுறான் ஆளு. டேய், விஷத்தை கலக்க சொல்லி என் கையிலே கொடுக்க சொல்றேன். வெச்சம் பாடுறா உனக்கு ஆப்பு. எந்திரப்பா, வா கட்டில போடுறா. ஏந்து
நந்தவன போகணும்னு தளபதி இருந்த ஜாடை கட்டிட்டு வந்தேன். என் ஜாடியை புரிஞ்சுக்கிட்டு நந்தவனம் வருவாரா? அவரு என்ன பார்ப்பாரா? அவரு வருவாரு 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 வழி மீது வழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போ இது வருவாரோ? வருவாரோ வர மாட்டார். வணக்கம் வணக்கம் வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
வணக்கங்க.
தளபதியாரே, தளபதியாரே, உங்களுக்கு எதுக்காக தெரியுமா தண்டனை மாற்றி அமைச்சேன்?
சொல்லுங்க, எதற்காக?
இது வரைக்கும் உன்னை போல ஆண் அழகனை என் நாட்டில் நான் பார்த்ததே இல்லை. உன்னை எப்பொழுது பார்த்தனோ அப்பொழுது என் மனசு உங்களுக்கு பறி கொடுத்தது.
அப்படியா இளவரசி,
ஆமாங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
என்ன சொல்ல போறீங்க?
I love you. நிஜமா உங்களை சின்சியரா நான் லவ் பண்ற மாட்டேங்க. என்ன சொல்ல வரீங்க? நிஜமா உங்களை நான் லவ் பண்றேங்க. என்ன காதலிக்க முடியாதா?
ஏங்க, நீ யார்?
என்னங்க சொல்றீங்க?
இந்நாட்டு இளவரசி.
ஆமா
நான் யார்? உனது தந்தையால் தண்டனை பெற்றவன்.
ஆமா, இந்நாட்டு தளபதி.
இருந்தாலும் இப்போது நாட்டு தளபதி.
கோபுரம் எங்க, குப்பை எங்கன்றீங்க?
இருந்தாலும் நீங்கள் வரவில்லை என்றால் உனது தந்தை எனக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருப்பார்.
ஆமாங்க.
என் உயிரை தக்கனே தந்து காப்பாற்றி விட்டீர்கள். அதற்காக உங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி.
நன்றி சொல்லிட்டா போதுமா?
நான் வரேங்க.
சற்று நில்லுங்க. என்ன சொல்லல கொள்ளாதீங்க, என்ன சொல்லல கொள்ளாதீங்க. நான் பணக்காரி தான், நீ ஏழை தான். நான் கோபுரம் தான், நீ குப்பை தான். காத்தடிச்சா அந்த குப்பையும் இந்த கோபுரத்துக்கு வருங்க. இங்க பாருங்க, என்னங்க வெறுப்பு, என் நெஞ்சில நெருப்பு. நீ இல்லாத பௌர்ணமியும் ஒரு கருப்பு, அதுக்கு சிரிப்பு தான் பொறுப்பு. மெய் உருக உருகத்தை நெய் ஊட்டி வளர்த்து ஒய்யார மீனுடா செங்கரும்பு கூட மேல்பாக கசக்கும், அடிபாக இனிக்கும். நான் இருக்கு நடுபாகமும் நீ நினைத்தாலே இனிக்கும். உனக்காக நான் எப்படிலாம் வந்தேன் தெரியுமா? மலை அருகில் மெல்ல நடந்து வந்தேன். ஒரு துளியானது என் மீது தாவி பட்டது. உன் நின்று பார்த்தேன், அவர் கண்கள் உனக்காக நான் சிந்திய கண்ணீருங்க.
ஆகாயத்தில் விரிக்கி அந்த மண் கொடை பிடிக்கி மண்ணில் கவிதை காத்திருக்கே இந்த மங்கி எப்பொழுது உனக்கு தாங்க. வானத்தில் நிலவு கண்டி, நிலவில் உன்னை கண்டி, உன்னில் என்னை கண்டி, உன் மீது காதல் கொண்ட என்ன லவ் பண்ணுங்க. என்ன சொல்ல வரீங்க? என்னங்க என்னங்க என்னங்க?
இளவரசி, நிறுத்துங்கள். நீங்கள் சொல்வதா உண்மையா?
சத்தியமா நிச்சயமா நீங்க என்ன காதலிக்கல நான் செத்துருவேன்.
ஐயா, சத்தியமா
இந்தாங்க. என்னங்க இது?
செத்துருவியா?
கத்தியில குத்திக்குவேன், செத்துருவேங்க.
வேணாமா இளவரசி, சத்தியமா இன்ப துன்பங்கள் என்னை கைவிட மாட்டேன் என்று சத்தியம் செய்யுங்க.
நிச்சயமா குத்திங்க செத்துருவேன். குத்துனா ரத்தம் வரும். இவ்வளவுதானே?
ஆமா, உண்மைதான்.
என் மீது உனக்கு சந்தேகம். கண்ணே, நீ பணக்காரி, நான் ஏழை, என்னை காதலிச்சு கைவிட்டுருவேன்னு உங்களுக்கு சந்தேகமா?
சந்தேகம்.
இங்க பாருங்க, சத்தியமா என் உயிர் போனாலும் உன் உயிர் போக விட மாட்டேன். இன்பத்திலே துன்பத்திலே சரிபாதி உனக்கு. என்னங்க, உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் என் உயிர் கொடுத்து உன் உயிர் காப்பாத்துவா இந்த நளினி. இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சபாஷ்!
என்னங்க சபாசம் சொல்றீங்க?
நளினி, உன் மீது மட்டும் எனக்கு ஆசை இல்லை. உன் மீது எனக்கு எப்படி ஆசை தெரியுமா?
ஆம்பளைங்களே இப்படிதான் மூடி வச்சு கைத்தா இருப்பீங்க.
என்ன செய்யுது, எடுத்தனே சொல்லிட்டா பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஆசை இல்லை இல்லைன்றீங்க, அப்புறம் வெளிப்படுத்தினா எங்களால தாங்க முடியும். அப்படியா?
அதனாலதான் எப்படி தெரியுமா?
எப்படிங்க? எப்படி இருக்கா?
ராசாத்தி ஒன்னே எண்ணி ராப்பகல கண்ணிருக்கேன். ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல கண்ணிருக்கேன், ராப்பகல கண்ணிருக்கேன்.
ராணி உன்னை கை
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல கண்ணிருக்கேன், ராப்பகல கண்ணிருக்கேன். அண்ணா செவந்தி பூவா அண்ணா கொடிக்கு புத்த பூவா அண்ணா கொடிக்கு கோடி வருது மாறி கோடி. ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி கண்டாடும் சோலையில அங்கே கொஞ்சம் சோலையில கண்டாடும் சோலையில
வாங்கி
ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி.
என்னங்க
இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. இந்த ரகசியம் யாருக்குமே தெரியவே கூடாது.
எவ்வளவுதானே?
தகுந்த நேரத்தில் நீ நான் திருமணம் செய்து கொள்ளலாம்.
எப்போ இப்ப சந்திக்கணுமோ?
அப்ப சந்திச்சுக்கலாம்.
என்னங்க சைகை கட்டணும், நீ அங்க வந்துடணும், மறந்துட்டு போறீங்க. என்ன ஞாபகம் உனக்கு இருக்குதே இல்லையா?
கண்டிப்பா கண்ணால காமிச்சாலே வந்து.
இவ்வளவுதானே? என் கஞ்சாடை ஒன்றே போதுமோ? நிஜமாவா?
ஆமா,
சீக்கிரம் வந்துடுங்க.
என்னங்க அடிக்கடிக்கு போன் பண்ணுங்க. உன் கால் தவறி கால் வெயிட்டிங்லேயே இருக்கும்.
வீடியோ காலே பண்றேன் செல்லம்.
விஷு காலில் போட்டு போறீங்க நம்பர்.
வீடியோ காலே பண்றேன்.
வீடகலா உன் வீடகலா நான் அப்பாவுக்கு தெரிஞ்சிடும், மாட்டிக்குவான்.
அப்படியா? பாத்துக்கலாவா?
என்னங்க என்னங்க உங்களை விட்டுட்டு போக மனசே வரலைங்க எனக்கு.
இன்னும் ஆசை தீரவில்லையா? அப்படியா?
ஆமாங்க, வானத்துல ஒரு வெண்ணிலா, அது அழைக்கிறது இந்த பெண்ணிலா. காதுல ஒரு கருப்பு நிலா, அது நம் காவியத்துக்கு வெள்ளை நிலா. உன் வார்த்தையில ஒரு வட்ட நிலா, என்னை கலங்க வைக்குது தின தினம் இந்த காதல் நிலா.
அப்படியா?
ஆமாங்க, உன்னை பார்க்கும்போது என் மனசு
எப்படி
அண்ணி,
அண்ணி,
போருக்கு சென்றவங்க வெற்றி பெற்று வந்தார்களா எனக்கு இன்னமும் புரியல.
யாருக்கு வெற்றியோ தோல்வின்னு தெரியவில்லை அண்ணி.
உங்க அண்ணன் முகத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசையா காத்து கொண்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா,
இருந்தாலும் எப்பதான் வெற்றி பெற்று வருவாங்க என்று தெரியல.
என் அண்ணன் வெற்றியோட வருவாரு.
அப்படியா?
காத்துக்கிட்டு இருக்கீங்களே, உறக்கம் வருது அண்ணி.
இருந்தாலும் உணவு அருந்திட்டோம், மயக்கமா இருக்குதுடி.
தூங்கு, இதே வேலை தான் நமக்கு, வேற என்ன வேலை?
தூங்கலாமா?
தூங்கு.
ஏண்டி புரண்டு புரண்டு படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குதுடி.
என்ன அண்ணி உனக்கு தூக்கம் வராது, எங்க அண்ணன் மேல உனக்கு ஏக்கம். அண்ணி
ஏண்டி ஏஞ்சிக்கின?
இன்னும் தூங்கல நீங்க?
ஏண்டி நான் தூங்குறேன், நீ தூங்காண்டி.
அட தூங்குங்க அண்ணி. அண்ணி இன்னுமா தூங்கல?
நான் தூங்க 12 1 ஆகும்டி.
போங்க அண்ணி, ரொம்ப மோசம். சீரியல் பார்த்து பார்த்து கெட்டு போயிட்டுங்க.
ஏன்
தூங்குங்க அண்ணி. போங்க அண்ணி, எனக்கு தூக்கம் வருது. அண்ணி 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 அண்ணி, உங்க பக்கத்துல நான் இருக்கும்போது என்னை விட்டு நீங்க போய் சந்தோஷமா இருந்தீங்கல்ல, இப்ப நானும் சந்தோஷமா இருக்க போறேன். நல்லா தூங்குங்க, நான் வரேன்.
அண்ணி? அம்மி எங்க போனாங்கன்னு தெரியலையே. இருவரும் ஒன்றாதான் படுத்துட்டு இருந்தோம், எங்க எழுந்து போயிருக்கிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் அக்க பக்கம் தேடி பார்க்கலாம், எங்க இருந்தாலும் விடக்கூடாது.
நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது நளினா சென்று. உங்கள் மீது உயிரே வைத்திருக்கேன் என்று சொன்னால், நீங்க இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன் என்று சொன்னால், ஆனால் இதுவரை என்னை சந்திக்க வரவே இல்லை. ஒருவேளை அவளுக்கு திருமணம் நடந்து விட்டதால் என்னை மறந்திருப்பாளோ?
என்னங்க உன்னை நான் மறப்பதா?
வந்துட்டியா?
என் உயிர் உள்ளவரை உன் நினைவு எனக்கு எப்பொழுது இருக்குங்க. உன்னை என்னால மறக்க முடியுமா? மறந்துதான் என்னால இருக்க முடியுமா? உன் ஞாபகம் தாங்க எனக்கு எப்பவுமே. உன் ஞாபகம் இல்லாம என்னால இருக்கவே முடியாது அத்தா. உன்னை பார்க்கணும் ஓடோடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
மகிழ்ச்சி.
சித்திர.